முட்டை வேணாலும் வாங்கிக்கோங்க. அது குஞ்சு வச்சுக்கிறேன். மூணு குஞ்சு ஒரு ஒரு எண்ணம் வந்துடுச்சுன்னா காசு பார்க்கக்கூடாது.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
நீங்கள் ஃபேன்சி ப்ரீட்ஸ் எல்லாம் கோழியெல்லாம் வளர்த்திட்டு இருக்கீங்க. அதை பற்றி நீங்கள் முதல்ல எந்த ஊர், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் சொல்லிடுங்க.
நான் வந்து சொந்த ஊர் மோகனூருங்க. நான் வந்து சுகர் மில்லிருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேங்க. ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிற்பாடு ஏதோ ஒரு தொழில் வேணுங்கிறதுக்காக இந்த கோழிகள்லாம் வளர்த்திட்டு இருக்கிறேன். அளவுக்கு வேணாலும் வள வாங்கிட்டு போகிறேன்னு போவாங்க. கறிக்கும் விற்று போகிறேன். வான்கோழி, நாட்டுக்கோழி, வாத்து, போலீஸ் கேப்பு, ஜப்பான் பேர், இந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டங்களும் அளவுக்கு நிறையா வச்சுருக்கேன். தஞ்சாவூர், இந்த மாதிரி நிறையா ஊர்களுக்கு காரில் வாங்கிட்டு அழகுக்கு வாங்கிட்டு பூசுவாத்துலேருந்து எல்லாமே விலைக்கு வாங்கிட்டு போயிருக்காங்க. அவங்க வந்து பெரும்பாலும் இது வந்து அதிகமாக அழகுக்கு வாங்குறவங்களும் இருக்காங்க, கறிக்கு வாங்குறவங்களும் இருக்காங்க. வாங்கி யூஸ் பண்ணிக்கிறாங்க. நமக்கு வந்து இதனால் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வேற ஒன்றும் வளர்ப்புக்கும் கொஞ்சம் கொடுக்குறோம்.
இது மூலியமா உங்களுக்கு மாத வருமானம் எவ்வளோ கிடைக்குதுங்க?
மாத வருமானங்கிறது பார்க்கும்போது நம்ம எந்த அளவுக்கு அதில் ஈடுபடுறோமோ அந்த அளவுக்கு அதில் வந்து வருமானம் கிடைக்குங்க. ஒன்றும் வருமானம் இல்லாமல் இல்லைங்க. நம்ம ஆயிரம் ரூபா போட்டோம்னா ரெண்டாயிரம் ரூபா நமக்கு அது சரிக்கு சரி, பாதிக்கு பாதி நமக்கு கிடைக்கும். பத்தாயிரம் ரூபா போட்டோம்னா இருபதாயிரம் ரூபா கிடைக்கும். நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நமக்கு இதில் லாபம் கிடைக்கும். ஒன்றும் இதில் வந்து நஷ்டம் ஆகிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை. ஒரு சில டைமில் நோய் வாய்ப்பு வரும். அதெல்லாம் நம்ம மருந்து மாத்திரை அப்பப்போ நம்ம அதை பார்த்து நோய் வராமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கணும்.
அதாவது இந்த ஃபேன்சி கோழிக்கும் நம்ம நாட்டுக்கோழி மாதிரி அதுக்கு போடுற தடுப்பூசி தீவனங்கள்லாம் அதே தான்.
ஆ எல்லாமே போடலாம் மருந்து. அதுக்கு வந்து டானிக் இருக்குங்க, சத்து டானிக் இருக்குது, பூச்சி மருந்து இருக்குது, எல்லாமே இருக்குது. அதை தான் தர தருணத்தில் செஞ்சுக்கணும். ரெண்டாவது அந்த ஷெட்டுகள் வந்து நம்ம அன்னாட அந்த கழிவுகள்லாம் சுத்தப்படுத்தி சுத்தமாக வச்சுக்கணும். கழிவுகள் அப்படியே வச்சுருந்தோம்னா நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள்
சுத்தமான நம்ம எவ்வளவுக்கு நம்ம சுத்தம் பண்ணி நல்லபடியாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு கோழிகள் நல்லா இருக்கும் வளர்ப்பு. அதுக்கு தீனி வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டைம்னா ரெண்டு டைம் தான் போடணும். பொழுதுனிக்கு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ரெண்டே டைமில் காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம் தீனி கொடுக்கணும்.
எது மாதிரியான தீவனம் போடலாங்க?
கம்பு, சோளம் இந்த மாதிரி அறவை அரைச்சும் போடலாம். பெரிய கோழிங்களுக்கு அப்படியே முழுசாக கம்பு சோளமெல்லாம் போட்டோம்னா தின்னுக்கும்.
சரிங்க
இயற்கையான தானியங்கள் கொடுக்குறோம். அப்புறம் அது இல்லாத வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து வாழைப்பழம் புட்டு வச்சோம்னா அது தின்னுக்கும், வாத்துகள் தின்னுக்கும். பெரிய கோழிகள் வாத்துகள் எல்லாமே சாப்பிடும்.
சரிங்கண்ணா. இப்போ ஒவ்வொரு கோழியோட வகை அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ம்
இது போலீஸ் கேப்புங்க. இது வந்து அழகாகவும் இருக்கும், வெயிட்டும் வரும். நம்ம வந்து சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பெரும்பாலும் இது வந்து விலை உயர், விலை அப்படி ஒன்றும் உயர்வு இல்லை, நாட்டுக்கோழி விலை தான் வரும். வந்து அழகாக இருக்கிறதுனால யாரும் அறுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இருந்தாலும் வந்து வளர்ப்புக்கு அதிகமாக இதை வாங்கிட்டு போகிறாங்க. வெளியூர்களில் டவுன்லாம் இதை வளர்ப்புக்கு அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க போலீஸ் கேப்.
ம் சொல்லுங்க.
இது சில்வர் பிராண்டுன்னு சொல்லி இது ஒரு ரகங்க. இது இவ்வளோதான் சைஸுங்க, வெயிட் வராது. வெயிட் வந்தாலும் இது வந்து அழகுக்கு தான் யூஸ் பண்ண முடியும். இதனுடைய இது வந்து இப்போ நிறையா வந்து டவுனில் வந்து அழகுக்கு கூண்டில் வச்சு வளர்த்துறதுக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
இப்போ நீங்கள் வளர்த்துறது எல்லாமே கூண்டு முறையில் வளர்த்துறதெல்லாம்
கூண்டு முறையில் தான் வளர்த்துறோம். நாட்டுக்கோழியும்
வளர்த்துறீங்க இல்லை நம்ம வாங்கிட்டு போய் வெளியில் ஓப்பன் பிளேஸில்?
வெளியே நம்ம வந்து நம்ம கண்ட்ரோலில் காம்பவுண்டு போட்டு நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கணும். வெளியே விடக்கூடாது கோழியை.
ம்
எந்த ஒரு வெளியுமே விட்டோம்னா நம்மளுக்கு வெல்லாது. நம்ம கண்ட்ரோலு நம்ம அடுத்த கோழியோட சேராமல் நம்ம கோழியோட சேர்ந்து இருக்கணும்.
சரிங்க.
இது வந்து ஜப்பான் பேந்துங்க. இது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த காலெல்லாம் முடி இந்த மாதிரி வரும். முடி வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஜப்பான் பேந்துங்கிறது ரொம்ப அழகாக இருக்குன்ட்டு வாங்கி கூண்டில் வச்சு வளர்த்துறவங்க வளர்த்துவாங்க. வீட்டுக்குள்ளேயே விட்டு வளர்த்துறவங்களும் வளர்த்துவாங்க. வெளியே விடாமல் நம்ம வளர்த்துக்கலாம்.
வீட்டுக்குள்ளேயும் வளர்த்திக்கலாம். ம்
ஒரு பிள்ளைங்க மாதிரி இது கூப்பிட்டா ஓடியாரும் ஓடும். அந்த மாதிரி அதை வளர்க்க பொறுத்து இருக்குது. நம்ம எப்படி வளர்க்குறோமோ அதுக்கு மேலே அனுசரணையாக இருக்கணும் அதுக்கிட்ட. அப்படி இருந்தோம்னா அந்த கோழி நல்லா பழகும்.
இதெல்லாம் எவ்வளோக்கு நான் சேல் பண்ணுறீங்க நீங்கள் கோழி?
இது வந்து வெயிட்டு கணக்கு கிடையாதுங்க. ஒரு கோழி ஆயிரத்தி ஐநூறுரூவா, சில டைமில் ரெண்டாயிரரூவா கொடுத்தா கூட எனக்கு போதும் இந்த கோழி கொடுன்னு கேட்குறாங்க. ரெண்டாயிரரூவா கொடுக்குறேன் இந்த கோழி கொடுன்னு கூட கேட்குறாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு விற்கும், ஐநூறுரூவாய்க்கு விற்கும். நான் குஞ்சு வந்து சோடி முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறேன். பறித்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு குஞ்சு சோடி முந்நூறுரூவாய்ன்னு கொடுக்குறேன். குஞ்சு தான் கொடுக்குறேன் அதிகமாக. ஒரு அரை கிலோ ரேஞ்சு வரும்போது ஒரு ஐநூறுரூவா நானூறுரூவா இந்த மாதிரி குஞ்சு கொடுப்பேன்.
ம் சொல்லுங்கள்.
இது டேபிள் பைட்டருங்க. இது வந்து சின்னதாக இருந்தாலும் நல்லா வால் வளர்த்தியாக வருங்க. கொண்டை பெருசாக இருக்கும், ஒரு அழகாக இருக்கும். இதுவும் வந்து கூண்டில் வச்சு வளர்த்துறது தான். வீட்லேயும் வளர்த்தலாம். வேறு கோழி இல்லாமல் இருந்ததுன்னா இந்த கோழி நம்ம நம்ம காம்பவுண்டுக்குள்ளே இருந்ததுன்னா நம்ம வீட்டில் நல்லா பழகிக்கும், நல்லா சுற்றி தின்னுட்டு. இது முட்டை வைக்கும், முட்டை வைக்கும். ஆனால் நம்ம வந்து அடைப்படுக்காது, இந்த கோழி அடைப்படுக்காது.
அடை கொடுக்காது, இன்குபேட்டரில் வச்சு பொரிச்சிக்க.
இன்குபேட்டரில் வச்சு குஞ்சு பறிச்சுக்கலாம். இதே நாங்கள் குஞ்சு பறித்து விற்கிறோம்.
டேபிள் ஃபைட்டருங்கிறீங்க, அப்போ இது சண்டைக்கோழி ரகத்தை சேர்ந்ததா?
ஆ சண்டை கோழி மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் இது சண்டை போடும். ஆனால் இதனுடைய கோழி தான் நான் சண்டைக்கு விடணும், மற்ற கோழி விடக்கூடாது. ஆனால் இதனுடைய வெரைட்டியில தான் வந்து சண்டைக்கு விடணும். சண்டைக்கு விட்டோம்னா சேவல் அடிச்செஞ்சிடும்.
ம்
பார்த்தா சின்னதாக தான் இருக்கும். இதே ரகத்தில் நம்ம வேற சாவல் விட்டோம்னா அடிச்சஞ்சிரும், ஒரே அடியில் அடிச்சஞ்சிரும். இறப்புகள் அதிகம், வீரியம் அதிகம் இந்த சாவலுக்கு.
ம் இது வேற நாடுங்களா இது நம்ம நாட்டில் சேர்ந்ததா?
ஆனால் எல்லாம் நம்ம நாட்டுக்கு தாங்க. நம்ம நாட்டில் எல்லாம் கிராஸ் பண்ணி எடுக்கிறது தாங்க.
ஆ ஓகே
ம்
சொல்லுங்க.
இது ஜப்பான் பந்திலே இது அதே ரகம் தாங்க. இது வந்து வெரைட்டிஸு, இது ஒரு ரகங்க. இந்த ரகம் வந்து அதோடு சேர்ந்தது தான். ரெண்டும் ஒரே ரகம் தான். ஜப்பான் பந்து இது எல்லாம் ஒரே கலர் மட்டும் ஆமாம் கருப்பாக இருக்கும்.
கலர் மட்டும் அது வெள்ளையாக இருந்துச்சு, இது கருப்பாக இருக்கு.
இது இது வந்து ஒரே ஐட்டம். இதில் வந்து குஞ்சு வந்துன்னா இதே கலர் தான் வரும், மாறி வராது.
ஓ, மாறி வராது.
அந்த ரகம் வரும்போது அந்த ரகத்தில் தான் வரும். அப்படிங்கும்போது அதனுடைய வீரியம் அப்படியே இதுக்கு இருக்கும். ஆனால் பெரும்பாலும் இது வந்து அழகுக்கு தான் நிறையா வாங்கிட்டு போவாங்க, அழகு தான்.
வளர்த்துறது எல்லாமே அழகு.
அழகு தான் அது வந்து கறி யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து விலை உயர்ந்து போய் நம்ம கறிக்கு யூஸ் பண்ண முடியாது.
அதான் ஆயிரம் ரூபா போட்டு யார் ஒரு கிலோ வாங்கி சாப்பிட்றோம்.
ஆ ஆறு அரை கிலோ கறி போய் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆ.
வளர்ப்புக்கு முட்டை விற்கலாம், முட்டை பத்து ரூபாய்ன்னு விற்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குஞ்சு வேணால் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். அழகு தான் அந்த கோழியை நம்ம வளர்க்குறோம் அதிகமாக.
சரிங்கண்ணா, மேலே ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக உங்களை கேட்குறோம்.
ஆ சரி ரைட்டுங்க.
அதே மாதிரி குஞ்சுகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கொடுப்பீங்களா விற்கிறதுக்கு?
ஆ கொடுப்போம். இன்னும் ஒரு மாதம் ஆகுங்க. இன்னும் ஒரு மாதம் ஆனோம்னா ஐநூறு குஞ்சு நூறு குஞ்சு எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம்.
ஆ.
வந்து இத்தனாம் தேதி வந்து குஞ்சு இருக்குது, எவ்வளோ நூறு வேணுமா இரநூறு வேணுமா கேட்டிங்கன்னா நாங்கள் ரெடியாக இருக்குது வாங்கன்னு சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பார்சல் பண்ணி கொடுத்துருவோம். அதை வந்து நீங்கள் கார்லேயோ எதுலேயோ ஒன்றில் உங்கள் சௌகரியத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம்.
உங்களோட தொடர்பு எண் எங்ககிட்ட இருக்கு.
ஆ
இதை பற்றின வேற வேற சந்தேகம் இருந்தாலும் கோழி குஞ்சு எது வேணும்னாலும் கூப்பிடுறோம்.
ஆ தொடர்பு கொள்ளுங்க, கூப்பிடுங்க.
நீங்களும் எங்களுக்கு பதில் சொல்லுங்க.
ஆ சொல்கிறேங்க.
நன்றிங்கண்ணா. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்கள் கூடவும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உழவன் அங்காடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.